Hi hello welcome to my YouTube channel.
Today topic என்ன பார்க்க போனால் தெளிவு.
அதுக்கு முன்னாடி ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. அப்ளிகேஷன் நேம் பார்த்தீங்கன்னா Buymote e shopping. This video sponsor by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e shopping இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செந்திலும் கார்த்தியும் பேசிக்கொண்டே நடந்தார்கள். கார்த்தி அண்ணன். செந்தில் கார்த்தியின் சித்தப்பா மகன். அன்று ஞாயிற்றுக்கிழமை செந்தில், வாத்தியார் அக்கா வீட்டுக்கு போவோம், ஏதாச்சும் வேலை இருக்கும் என்றான். டேய் கார்த்தி, அங்க வந்து கத்தக்கூடாது. நான் தொட்டி கழுவுறேன், நீ செடிக்கு தண்ணி ஊத்து. சரி வா. அந்த தெருவில் செல்வி டீச்சர் வீடு இருந்தது. டீச்சரின் கணவரும் டீச்சர்தான். வார வாரம் செந்திலும் கார்த்தியும் ஏதாவது வேலை செய்து கொடுப்பார்கள். எல்லாம் சிறு சிறு வேலைகள் தான். தண்ணீர் தொட்டி கழுவி விடுவது, தோட்டத்துச் செடிகளுக்கு நீர் ஊற்றுவது, கடைக்கு போய் வருவது, புல் செதுக்குவது, இப்படிப்பட்ட வேலைகள் செய்தார்கள. வேலை முடித்த பின் சாப்பிட சாப்பாடு கிடைக்கும், நொறுக்கு தீனி கிடைக்கும், கூடுதலாய் சில்லறை காசும் கிடைக்கும். செல்வி டீச்சர் வீட்டு வாசலில் போய் நின்று அக்கா அக்கா என்று கூப்பிட்டார்கள் செந்திலும் கார்த்தியும். செல்வி டீச்சர் வெளியே வந்தாள். என்னடா? தொட்டி கழுவுறோங்கா, செடிகளுக்கு தண்ணி ஊத்தறோம், கடைக்கு போயிட்டு வரேங்கா, வேலை இருக்கா, பசிக்குதுக்கா என்றார்கள். போன வாரம் தானே தொட்டி கழுவுனீங்க, அடுத்த வாரம் பார்க்கலாம், இருங்க ஏதாச்சும் திங்க எடுத்துட்டு வரேன். வேண்டாங்கா. ஏண்டா பசிக்குதுன்னீங்க? பசிக்குதுக்கா, ஆனா வேலை கொடுங்க, செஞ்சுட்டு சாப்பிடறோம் என்றார்கள். செல்வி அவர்களை யோசனையுடன் பார்த்து, சரி செந்தில், நீ தொட்டி தண்ணிய சுத்தமா எடுத்து ஊத்திட்டு பிளிச்சிங் பவுடர் போட்டு தரைய தேய்ச்சு விடு, கார்த்தி நீ டியூப்லே செட்டிங்களுக்கு தண்ணி பாய்ச்சு என்றார். பரபரப்பாக இருவரும் வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு மணி நேரத்தில் எல்லா வேலைகளும் முடிந்தது. அக்கா வேலைய முடிச்சிட்டோம், இருங்கடா வரேன் என்று உள்ளே போனாள். இருவரும் வீட்டுப்படியில் உட்கார்ந்தார்கள். முகமெங்கும் வியர்வை ஓடியது. பசிவேறு களைத்து போயிருந்தார்கள். காலையில் அவித்த இட்லி இருந்தது. இரண்டு தட்டில் வைத்து எடுத்து வந்தாள். சாம்பார் இட்லி பொடி வைத்து எண்ணெய் ஊற்றினாள். சாப்பிடுங்கடா என்று சொல்லி அருகில் உட்கார்ந்து கொண்டாள். கார்த்தி, யார் வீட்டுலே சாப்பிடறீங்க? சித்தி வீட்டிலேதான். உங்கப்பா? தட்டை கழுவி கொண்டு வந்து செல்வி கையில் கொடுத்தார்கள். செல்வி உள்ளே போய் காக எடுத்து வந்து கேட்டாள். எவ்ளோடா வேணும்? ஆளுக்கு அஞ்சு ரூபா கொடுங்கக்கா. கொடுத்தாள். வாங்கிக் கொண்டார்கள்.
வரோங்கா, கம்பெனிக்கு போகணும். எந்த கம்பெனிக்குடா போறீங்க? அப்பள கம்பெனிக்குக்கா. அங்க என்ன செய்வீங்க? அப்பளம் காய வைப்போம், அடுக்குவோம், லேபிள் ஒட்டுவோம். எவ்வளவு சம்பளம்? தினம் இருபது ரூபா. அடேங்கப்பா, ஆமாங்கா, எல்லாம் தம்பிய படிக்க வக்கத்தான் கலெக்டருக்கு என்று சட்டென்று பதில் சொல்லி தெருவில் இறங்கி நடந்தார்கள்.